Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி தூத்துக்குடி சமையல் செஞ்சிருக்குன்னு சொன்னாங்க நம்ம வீட்டில். என்ன தூத்துக்குடி சமையல் நம்ம வீட்டில் சிறப்பான சமையல்?
தூத்துக்குடி ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்னா
ஐட்டமா? தூத்துக்குடி பரோட்டா, பொரிச்ச பரோட்டா, மீன்.
இல்லை இல்லை இல்லை, நோ நோ, ம் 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 ம்
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மீன் போட மாட்டீங்க, பொறுப்பாக பருப்பு வச்சுருக்கீங்க, பரவாயில்லையே. நெய் ஊற்றிட்டீங்க. அது என்ன ஸ்பெஷல் ஐட்டம் காட்டுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
அதலக்காய்.
வெஜிடேரியன் காயா?
எஸ். ம்.
என்ன காய் இது?
அதலக்காய்.
அதலக்காய், பாவக்காய் மாதிரி இருக்கிற அதலக்காய்.
ம்
இந்த காயில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்காம்மா. இது உலகத்தில் எங்கேயுமே விளையாதாம்மா.
ம் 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 மதுரை.
தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை, இந்த திருச்செந்தூர் இந்த லைனில் தான் வளரும்.
ம் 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 ம்
நவம்பர் மாதம் நிறைய கிடைக்கும். இந்த மாதம் கிடச்சிருக்கு அதிசயமாக. கொடியிலே வளருது. லைட்டாக கசப்பு இருக்கும். பருப்புக்கும் இதுக்கும் அப்படி ஒரு காம்பினேஷன் சிறப்பாக இருக்கும்.
ம் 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 ம்
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு கிடச்சிருக்கு இன்றைக்கி. ஏதோ கடவுள் ஆசிரமம் போல தெரியுது. அதெல்லாம் காய் கிடச்சிருச்சு.
ம் ம் ம்
பட் சாப்பிட்டா அவ்வளோ பெனிஃபிட் இருக்காமா. இதில் ஏகப்பட்ட இது இருக்குது, விட்டமின்ஸ் சொல்கிறாங்க, ஜிங்க் அதெல்லாம் இருக்கிறாங்க.
ம் ம்
சாப்பிட்றது பருப்புக்கு தொட்டு சாப்பிட்டா உள்ளே போய்க்கினே இருக்குது. இது என்னது?
தக்காளி சாதம்.
தக்காளி சாதமா?
ம்.
இல்லை, எனக்கு டபுள் ஐட்டம் அன்றைக்கி.
காலையில் பாப்பாவுக்கு லஞ்சு செஞ்சு.
தக்காளி பிரியாணி, தக்காளி சாதம்.
தக்காளி பிரியாணி.
பிரியாணி மாதிரி பண்ணிக்கிங்க.
ம்.
தயிர் ரைத்தா வைக்கலையா? தயிர் ரைத்தா ரைத்தா இதே போதுமா?
ம்ஹூம். வேண்டாம் வேண்டாம், அதான் வைக்கல. இதே போதும்.
ஆனால் இதுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நான் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்.
ம்ஹூம்.
இது வெறும் சோறு சாப்பிட்டுக்கிறேன்.
ம் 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 அதான் ரசம் ஊற்றி சாப்பிட்றேங்கிறீங்க.
இதுக்கு அதற்கு செட் ஆகாது.
ம் ம்.
ஓகே, இன்றைக்கி வந்து தூத்துக்குடி ப்ளஸ் வேறு ஏதாவது மிக்சிங் பண்ணிட்டீங்க.